Hello friends, welcome to Rapid Fire channel. நாம இப்போ இந்த வீடியோவில் தமிழ் இலக்கியங்கள் உணர்த்தும் வாழ்வியல் நெறிகள் அப்படின்ற 11th Ethics புக்கில் இருக்கக்கூடிய பாடம் வந்து பார்க்க போகிறோம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது இந்த பாடத்தோட செகண்ட் பார்ட்டு. இந்த பாடத்தில் என்னென்னலாம் சொல்லியிருக்காங்க அப்படின்றத நம்ம வந்து பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள். இப்போ நம்ம ஆல்ரெடி ஃபர்ஸ்ட் பார்ட்டு பார்த்தாச்சு. அப்போ நம்ம செகண்ட் பார்ட்ல இருந்து பார்க்கணும். எங்கே இருந்து பார்க்கணும் அப்படின்னா திருக்குறள் காட்டும் அறம் அப்படின்ற இந்த ஹெட்டிங்க்கு கீழே பார்க்கணும். ஓகேவா? நம்ம போன வீடியோவில் 18 கீழ்கணக்கு நூல்கள்னா 18, அதில் இருக்கக்கூடிய நூல்கள் அகம் சார்ந்தது எது, புறம் சார்ந்தது எது, அறநூல்கள் எத்தனை அப்படின்றத பார்த்துருப்போம். ஓகேவா? இப்போ நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா திருக்குறள் காட்டக்கூடிய அறம் அப்படின்ற ஹெட்டிங்ல இருந்து ஒவ்வொன்றா நம்ம வந்து பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் பார்க்கலாம். Ethics புக்கில் ஒரு சில திருக்குறள் கொடுத்து அதுக்கான அர்த்தம் வந்து கொடுத்துருப்பாங்க. அதை வந்து நம்ம இந்த பகுதியில் வந்து பார்க்க போகிறோம். அடுத்து நன்னூலில் என்ன சொல்லியிருக்காங்க, நாலடியாரில் என்ன சொல்லியிருக்காங்கன்னு நம்ம ஒவ்வொன்றா வந்து பார்க்கலாம். திருக்குறள் காட்டும் அறம். அழுக்காறு அவா வெகுளி இன்னாச்சொல் நான்கும் இழுக்கா இயன்றது அறம். அழுக்காறு அவா வெகுளி இன்னாச்சொல் நான்கும் இழுக்கா இயன்றது அறம். இதோடைய கருத்து வந்து என்ன அப்படின்னா பொறாமை, பேராசை, சினம், இன்னாச்சொல் நான்கையும் புறந்தள்ளி வாழ்வதே சிறந்த அறமாகும். அழுக்காறுனா பொறாமை, இது நமக்கு தெரியும். அவா அப்படின்னா பேராசை, வெகுளினா சினம், இன்னாச்சொல் அப்படின்னா கடுஞ்சொல் அப்படின்னு சொல்லி அர்த்தம். ஓகேவா? கோபம் கோபமா பேசுறது. இந்த நாலுமே இல்லாம நம்ம வாழ்ந்தோம் அப்படின்னா கண்டிப்பா நம்ம வாழ்க்கை சிறந்த அறமுடையதாக இருக்கும் அப்படின்றத வள்ளுவர் வந்து இந்த குறள் மூலமா வலியுறுத்துறாரு. நெக்ஸ்ட், ஆற்றின் ஒழுக்கி அரண் இழுக்கா இல்வாழ்க்கை நோற்பாரின் நோன்மை உடைத்து. ஆற்றின் ஒழுக்கி அரண் இழுக்கா இல்வாழ்க்கை நோற்பாரின் நோன்மை உடைத்து. இதுக்குரிய கருத்து என்னது? மற்றவரை அறநெறியில் வாழச் செய்து தானும் அறவழியில் வாழ வேண்டும். மற்றவங்களையும் நல்ல வழியில வாழ வைக்கணும், நம்மளும் நல்ல வழியில வாழணும். ஓகேவா? மற்றவங்களுக்கு உபதேசம் பண்ணிட்டு நம்ம வந்து கெட்ட செயல்களை செய்யக்கூடாது. அதே மாதிரி நம்ம நல்லவங்களா இருந்துக்கிட்டு மற்றவங்க எப்படி போனா நமக்கு என்னன்னு இருக்கக்கூடாது. அவங்களையும் நல்ல வழியில வாழ வைக்கணும், நம்மளும் அறவழியில வாழணும் அப்படின்றத வள்ளுவர் வலியுறுத்துறாரு. நெக்ஸ்ட், அகனமர்ந்து செய்யா உரையும் முகனமர்ந்து நல்விருந்து ஓம்புவான் இல். அகனமர்ந்து செய்யார் உரையும் முகனமர்ந்து நல்விருந்து ஓம்புவான் இல். இதுக்குரிய கருத்து இதுல என்ன சொல்றாரு அப்படின்னா விருந்தோம்பலை பத்தி சொல்றாரு. முகமலர்ச்சியோடு விருந்தினரை உபசரிக்க வேண்டும். அவ்வாறு செய்தால் இல்லத்தில் செல்வம் நிறையும். வீட்டுக்கு வரக்கூடியவங்க கிட்ட நம்ம எப்படி நடந்துக்கணும்? முகமலர்ச்சியோட இருக்கணும். நமக்குன்னு தனியா பிரச்சனைகள் இருந்தாலும் அதை அவங்க கிட்ட வெளிக்காட்டக்கூடாது. அவங்கள நல்லபடியில உபசரிக்கணும். இந்த மாதிரி நம்ம செஞ்சாலே நம்ம வீட்டுல என்ன நிறையுமா, செல்வம் வந்து நிறையும் அப்படின்றத வள்ளுவர் சொல்றாரு. நெக்ஸ்ட், யாதானும் நாடாமல் ஊறாமல் என்னொருவன் சாந்துணையும் கல்லாதவாறு. யாதானும் நாடாமல் ஊறாமல் என்னொருவன் சாந்துணையும் கல்லாதவாறு.
இதுடைய கருத்து வந்து பார்க்கலாம். நல்லவற்றை படித்து பின்பற்ற வேண்டும். அப்படி கல்வி பெறுபவனுக்கு எல்லாமே அவன் நாடு அவன் ஊரு. ஓகேவா? நல்லா படிச்சு நம்ம அந்த படித்த விஷயங்களை நம்ம வாழ்க்கையில பின்பற்றணும் அப்படின்னா கண்டிப்பா நம்ம நல்லவங்களா இருப்போம். அப்ப நம்ம எங்க போனாலும் நமக்கான வரவேற்பு இருக்கும், நமக்கான மதிப்பு வந்து இருக்கும். அப்ப எல்லாமே நம்மளோட நாடா மாறிடும், நம்மளோட ஊரா மாறிடும் அப்படின்றத வள்ளுவர் இந்த குறள் மூலமா வலியுறுத்துறாரு. நெக்ஸ்ட், அவ்விய நெஞ்சத்தான் ஆக்கமும் செவ்வியான் கேடும் நினைக்கப்படும். அவ்விய நெஞ்சத்தான் ஆக்கமும் செவ்வியான் கேடும் நினைக்கப்படும். கருத்து என்னன்றதை பார்க்கலாம். செல்வத்தை அறவழியில் சேர்க்கணும். பண்புடையவரிடம் சேர்ந்த செல்வமானது பயன்மரம் போன்றும் நீர் நிறைந்த ஊருணி போன்றும் மருத்துவ மரம் போன்றுமானது. பண்பு இல்லாதவரிடம் சேரும் செல்வம் நஞ்சு போன்றது. ஓகேவா? இந்த குறள்லாம் நம்ம ஆல்ரெடி இந்த கருத்துக்களை எல்லாம் கேட்டிருப்போம். ஊருக்கு நடுவுல ஒரு நல்ல பழுத்த மரம் இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அதில் எல்லாருமே பறிச்சு சாப்பிடுவாங்க. ஓகேவா? அதனால எல்லாருக்குமே பயன்தான். அதே மாதிரி ஊருக்கு நடுவுல ஒரு நல்ல ஊருணி இருக்கு, நல்ல ஒரு ஏரி இருக்கு, அல்லது ஒரு குளம் இருக்கு அப்படின்னா அந்த நீரை எல்லாருமே பயன்படுத்துவாங்க. அந்த ஒத்த குளத்தினால மக்கள் எல்லாருமே பயனடைவாங்க. அதே மாதிரிதான் மருத்துவ மரம் ஒன்று இருந்துச்சு அப்படின்னா, பொதுவாக ஒரு மருத்துவ மரம் இருந்துச்சுன்னா யார் வேணாலும் பறிச்சுக்கலாம், யார் வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். அப்ப அது மாதிரி தான் பண்பு இருக்கிறவங்க கிட்ட இருக்கக்கூடிய செல்வம் எல்லாருக்குமே பயன்படும். ஆனா பண்பு இல்லாதவங்க கிட்ட சேரக்கூடிய செல்வம் அது நஞ்சு போன்றது, விஷம் போன்றது அப்படின்றத வள்ளுவர் சொல்றாரு. ஓகேவா? நெக்ஸ்ட், செல்வம் தவறான இடத்தில் சேர்வதையும் நல்லவர்கள் அல்லல் படுவதையும் காட்டி வள்ளுவர் இது இப்படிதான் இருக்கும் என அமைதி அடைய வேண்டியதில்லை, எண்ணி பார்த்து களைய வேண்டும் என வள்ளுவர் கூறுகிறார். ஓகேவா? செல்வம் வந்து நல்ல இடத்துல சேரணும், தவறான இடத்துல மேலும் மேலும் சேர்ந்துக்கிட்டே இருந்துச்சு அப்படின்னா நம்ம கண்டுக்காம விட்டுறக்கூடாது. அதை என்ன செய்யணும், அதை நம்ம அந்த மாதிரி சேர்றதை நம்ம களையணும், அதை வந்து நம்ம தடுக்கணும் அப்படின்றத வள்ளுவர் வலியுறுத்துறாரு. நெக்ஸ்ட், இறந்து உயிர் வாழ்தல் வேண்டின் பரந்து கெடுக உலகு இயற்றியான். இறந்து உயிர் வாழ்தல் வேண்டின் பரந்து கெடுக உலகு இயற்றியான். கருத்து என்னன்றதை பார்க்கலாம். ஒருவன் பிச்சை எடுத்து வாழ வேண்டும் எனில் அவனை படைத்த அந்த இறைவனே தேவையில்லை. இப்ப யாராவது நம்ம ரொம்ப கஷ்டப்படுறோம், நம்ம வந்து சொல்லுவோம்ல, நம்ம கஷ்டப்படுறப்ப கடவுளே உனக்கு கண்ணு இல்லையா காது இல்லையா அப்படின்லாம் நம்ம திட்டுறோம். ஒருத்தவங்க இவ்வளோ உலகத்துல கஷ்டப்படுறப்ப கடவுள் இருந்து என்ன இல்லாம இருந்து என்ன அப்படின்னு நம்ம சொல்றதான் வள்ளுவரும் சொல்றாரு. ஒருவன் பிச்சை எடுத்து தான் வாழணும் அப்படின்னு ஒரு நிபந்தனை இருந்துச்சு அப்படின்னா கடவுள் இருந்து என்ன, அவனை படைத்த அந்த இறைவனே தேவையில்லை அப்படின்றத வள்ளுவர் அவரோட ஆதங்கத்துல சொல்றாரு. நெக்ஸ்ட், நாட்டின் வளத்தை பெருக்க அரசரின் கடமையாக வள்ளுவர் கூறக்கூடியது எது அப்படின்னா பொருளை இயற்றல், ஈட்டல், காத்தல், பகிர்தல். ஓகேவா? இது TNPSC ல நமக்கு ஒரு கொஸ்டினாவே கேட்டிருக்காங்க. இந்த நாளையும் ஆர்டர் பிரகாரம் எழுதுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. பொருளை ஈட்டல், வந்து பொருளை இயற்றல் வரும். இயற்றல், ஈட்டல், காத்தல், பகிர்தல். சான்றோர்களை வைத்து கொள்ள வேண்டும். அரசர் அறநெறியை விடும் பொழுது அறிவுரை ஆலோசனை கூறுவர். இதுக்கு முன்னாடி பார்ட்ல வந்து நம்ம பார்த்தோம்ல, புலவர்கள் வந்து என்ன செய்வாங்க, புலவர்களோ அமைச்சர்களோ அரசருக்கு ஆலோசனை கூறுவாங்க. இந்த மாதிரி பண்ணா நல்லா இருக்கும், இல்லை நீங்க இந்த மாதிரி பண்றது தப்பு, இந்த மாதிரி நம்ம ஃபியூச்சருக்காக இதெல்லாம் நம்ம பண்ணணும், நீர்நிலைகளை அமைக்கணும் அப்படின்றது எல்லாத்தையுமே என்ன செய்வாங்க, அரசருக்கு அறநெறியை காட்டுறதுக்கு அமைச்சர்களும் புலவர்களும் உதவுவார்கள். அதை தான் இங்க வந்து சொல்றாங்க. ஓகேவா? நாட்டின் வளத்தை பெருக்க அரசரோட கடமை இந்த 4 கடமை. பொருளை இயற்றணும். ஓகேவா? வந்து சம்பாதிக்கணும், அதை வந்து ஈட்டணும், காப்பாற்றணும், அதை அதுக்கப்புறமா மக்கள்கிட்ட வந்து கொடுக்கணும், பகிர்தணும் அப்படின்றத சொல்லியிருக்காரு. நெக்ஸ்ட், வையத்துள் வாழ்வாங்கு வாழ்வான் வானுரையும் தெய்வத்துள் வைக்கப்படும். வையத்துள் வாழ்வாங்கு வாழ்பவன் வானுரையும் தெய்வத்துள் வைக்கப்படும். கருத்து: நற்பண்பு உடையவர்கள் தெய்வத்திற்கு இணையாக போற்றப்படுவர். நற்பண்புகள் அப்படின்னா அன்பு, நாணம், ஒப்புரவு, கண்ணோட்டம், வாய்மை, இனியவை கூறல், செய்நன்றி அப்படின்னு சொல்லி நற்பண்புகளை நம்ம அடுக்கிக்கிட்டே போகலாம். நற்பண்பு இருந்தாலே நம்ம என்ன செய்வோம், அவங்க வந்து ஒரு தெய்வ குணத்துக்கு சமமானவர்கள் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அதை தான் வள்ளுவரும் சொல்றாரு, நற்பண்பு உடையவர்கள் தெய்வத்திற்கு இணையாக போற்றப்படுவார்கள். ஓகேவா? இது எல்லாமே திருக்குறள் கூறக்கூடிய அறங்கள் அப்படின்னு சொல்லி நமக்கு 11th Ethics புக்ல இருக்கிறது. மொத்தம் 7 குறள் இருக்கும். 7 குறளுக்கான கருத்துக்களை நம்ம கண்டிப்பா படிக்கணும். முடிஞ்சா அந்த திருக்குறளையுமே நம்ம கண்டிப்பா வந்து மனப்பாடம் பண்ணியே ஆகணும். ஏன்னா Ethics புக்ல வந்து இருக்குல்ல, தமிழ்ல படிக்கக்கூடிய திருக்குறளை தவிர்த்து அங்கங்க பாடத்துக்குள்ள எக்கனாமிக்ஸ்ல இருக்கு அல்லது வந்து ஹிஸ்டரி புக்ல ஏதாவது ஒரு திருக்குறள் இருக்கு அப்படின்னா கண்டிப்பா படிக்கணும். Ethics புக்ல இருக்கும், எக்கனாமிக்ஸ் புக்ல திருக்குறள் வந்து இருக்கும். ஓகேவா? இதெல்லாமே கண்டிப்பா நீங்க மனப்பாடமே பண்ணிருங்க. நெக்ஸ்ட், நாலடியார் கூறும் அறம். திருக்குறளுக்கு அடுத்த நீதி நூல் எது அப்படின்னா அது நாலடியார். இது நமக்கு தெரியும். ஓகேவா? நாலடியாரும் திருக்குறளும் ஒத்த பண்புடைய நூல்கள். நாலடியாரும் திருக்குறளும் ஒரே மாதிரி கருத்துக்களை சொல்லக்கூடிய ஒத்த பண்புடைய நூல்கள் தான். இதுக்கு நமக்கு பழமொழியும் இருக்கு. 4ம் 2ம் சொல்லுக்குருதி அப்படின்னு சொல்லுவாங்க. 4 அப்படின்றது நாலடியார், 2 அப்படின்றது திருக்குறள். ஓகேவா? இந்த நாலடியாரை பாடிய அந்த புலவர்கள் யார் அப்படின்னா சமண முனிவர்கள். சமண மதத்தை பின்பற்றிய முனிவர்கள் பாடிய அந்த அறக்கருத்துகளோட தொகுப்பு தான் என்ன அப்படின்னா நாலடியார் அப்படின்னு சொல்லக்கூடிய இலக்கியம். ஓகேவா? இதை தெரிஞ்சுக்கணும். நாலடியாரை தொகுத்தவர் பதுமனார். இதெல்லாம் TNPSC ல நிறைய தடவை கேட்டிருக்காங்க. நாலடியாரை தொகுத்தவர் யாருன்னு கேட்டாங்கன்னா பதுமனார். நெக்ஸ்ட், இதுல என்னென்ன முக்கியமான அறம் வந்து இருக்கு அப்படின்றத பார்க்கலாம். களர் நிலத்தில் உப்பு விளைந்தாலும் அது நல்ல விளைநிலத்தில் விளைந்த நெல்லுக்கு இணையானது என கருதுபவர். ஓகேவா? இது என்ன சொல்றாங்க அப்படின்னா, கலர் நிலத்துல உப்பு வந்து விளையும், நல்ல நிலத்துல நெல் வந்து விளையும். நம்ம படிச்சிருப்போம்ல, பண்டமாற்று முறை படிக்கிறப்ப படிச்சிருப்போம். நெல்லுக்கு இணையா வச்சு பார்த்த ஒரு பொருள் அப்படின்னா உப்பு. நெல்லை கொடுத்துட்டு உப்பு வாங்குவாங்கன்னு பார்த்தோம். அப்ப நெல்லும் உப்பும் ஒரே மதிப்புடையதா வந்து அந்த காலத்துல போற்றப்பட்டது. ஓகேவா? அப்ப உப்பு விளையக்கூடிய நிலம் அப்படின்றது கலர் நிலம், நெல் விளையக்கூடிய நிலம் அப்படின்றது விளை நிலம். ஆனா அந்த ரெண்டு பொருளுமே இணையாதான் இருக்கும். ஓகேவா? அதை தான் என்ன சொல்றாங்க அப்படின்னா ரெண்டுமே ஈக்குவல் தான் அப்படின்றத நாலடியார் வந்து சொல்லுது. நெக்ஸ்ட், இல்லாத பெருமையை கூறுவதை விட பழிப்பது நல்லது. இல்லாத பொல்லாததை சொல்லி ஓவரா பெருமை பீத்தக்கூடாது. ஓகேவா? இல்லாத பெருமையை சொல்றதை விட அவங்கள நம்ம திட்டிகிட்டே போயிடலாம் அப்படின்றத நாலடியார் வந்து சொல்லுது. ஓகேவா? நாலடியார்ல சொல்லக்கூடிய ஒரு கருத்து, இல்லாத பெருமையை சொல்லுவதை விட அவர்களை பழிப்பது நல்லது. நெக்ஸ்ட், ஏழை பணக்காரர் யாராக இருந்தாலும் கல்வி கற்க வேண்டும், கற்றறிந்தவர் அறிவும் ஒழுக்கமும் கொண்டிருக்க வேண்டும் என கூறக்கூடிய நூல் நாலடியார். ஓகேவா? ஏழையா இருந்தாலும் சரி, பணக்காரவங்களா இருந்தாலும் சரி, எந்த மாதிரி இருந்தாலுமே படிப்புன்றது ஒன்று அவசியம், அது நமக்கு ரொம்ப முக்கியம். ஓகேவா? படிச்சவங்க கிட்ட அறிவும் இருக்கணும், ஒழுக்கமும் இருக்கணும் அப்படின்ற இந்த செய்தியையும் சொல்லக்கூடிய நூல் நாலடியார். இது எல்லாமே நாலடியார் கூறக்கூடிய கருத்துகள். நாலடியாரை பத்தி ஒரு இன்ட்ரோ 2-3 பாயிண்ட்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல இருக்கக்கூடிய அறக்கருத்துகள் புக்கில் வந்து கொடுத்துருக்காங்க. அடுத்து நன்னூல் கூறும் அறம். நன்னூல் கூறும் அறம் தொல்காப்பியத்தின் வழிநூல் நன்னூல். நம்ம பார்ப்போம். ஃபர்ஸ்ட் அப்படின்னா அகத்தியம் சொல்லுவோம், அதுக்கப்புறம் தொல்காப்பியம், அடுத்து நன்னூல்னு சொல்லுவோம். தொல்காப்பியத்தின் வழிநூலாக விளங்கக்கூடியது நன்னூல். நன்னூலோட ஆசிரியர் பவனந்தி முனிவர். நன்னூலின் ஆசிரியர் பவனந்தி முனிவர். நன்னூல்ல இருக்கக்கூடிய அதிகாரம் அப்படின்னா 2, எழுத்ததிகாரம், சொல்லதிகாரம். இதே இது தொல்காப்பியத்துல இருக்கக்கூடிய அதிகாரம்னா 3, எழுத்து, சொல், பொருள் அப்படின்னு சொல்லி படிப்போம். ஓகேவா? எழுத்து, சொல், பொருள். இதே இது நன்னூல் அப்படின்னா ரெண்டே ரெண்டு தான், எழுத்ததிகாரம், சொல்லதிகாரம். இந்த நன்னூல்ல என்னென்னலாம் விஷயங்கள் இருக்கும் அப்படின்னா ஆசிரியரோட இயல்புகள் இருக்கும், ஆசிரியர் இல்லாதவரோட இயல்புகள் இருக்கும், நல்ல ஸ்டூடெண்டோட இயல்பு இருக்கும், நல்ல ஸ்டூடெண்ட் இப்படிலாம் இருக்க மாட்டாங்க அப்படின்றதுக்கான விளக்கம் இருக்கும். அதே மாதிரி ஒரு டீச்சருக்கும் ஒரு ஸ்டூடெண்ட்டுக்கும் இடையில இருக்கக்கூடிய அந்த ரிலேஷன்ஷிப்பை பத்தி கொடுத்துருப்பாங்க, புக்கோட மாண்பை பத்தி கொடுத்துருப்பாங்க, எப்படி நம்ம படிக்கணும் அப்படின்றதையும் கொடுத்துருப்பாங்க. ஓகேவா? நன்னூல்ல என்னென்னலாம் அறக்கருத்துகள் இருக்குன்றதை பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் இது நல்ல ஆசிரியரோட இயல்புகள், நல்ல டீச்சரோட இயல்புகள் எப்படி இருக்கணும் அப்படின்னா, ஒரு நல்ல டீச்சர்னா அவங்க நிறையா புக்ஸ் வந்து படிக்கணும். ஓகேவா? அவங்க படித்ததை அவங்க வந்து சொல்லிக் கொடுக்கக்கூடிய அந்த ஸ்டூடெண்ட்ஸ்க்கு அவங்களுக்கு புரிஞ்ச விதத்தில் சொல்லணும். இப்போ ஸ்கூல் பிள்ளைகள்லையே ஒவ்வொரு வெரைட்டியான பிள்ளைங்க இருக்காங்க. ரொம்ப சின்ன பிள்ளைங்க, அதை விட கொஞ்சம் பெரிய பிள்ளைங்க, நல்லா மெச்சூரான பிள்ளைங்க, அப்புறம் காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ்ன்னு சொல்லி நம்ம குழந்தைகளையே நம்ம வந்து வகைப்படுத்தலாம். இந்த மாதிரி இருக்கிறப்ப எந்த பிள்ளைகள்கிட்ட எந்த மாதிரி டீச் பண்ணணும் அப்படின்றது தெரியணும். இப்போ குழந்தைகளுக்கெல்லாம் நம்ம பாடம் எடுத்தோம்னா கதை மூலமாக சொல்லணும். இன்னும் கொஞ்சம் பெரிய பிள்ளைகளுக்கு அது அந்த குழந்தைகளுக்கு ஏற்ற மாதிரி கதைகள் வந்து சொல்லணும். இன்னும் கொஞ்சம் பெரியவங்களுக்கு நம்ம அதுக்கேற்ற மாதிரி சொல்லணும். காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் அப்படின்றப்ப நடக்கக்கூடிய அந்த சுற்றி இருக்கக்கூடிய அந்த நடப்பு நிகழ்வுகளை வச்சு அவங்களுக்கு விளக்கணும். ஓகேவா? அப்போ இந்த மாதிரியெல்லாம் இருக்கணும். ஒரு நல்ல டீச்சர்னா நிறையா படிக்கணும். அவங்க படித்ததை சிம்பிளாக பிள்ளைகளுக்கு புரிகிற மாதிரி டீச் பண்ணணும். ஓகேவா? சொல் வண்ணம் மிகுந்திருக்கணும். நல்ல கருத்துக்களை சொன்னால் மட்டும் போதாது, அவங்கள அட்ராக்ட் பண்ணுற மாதிரி முதல் டீச்சர் வந்து பேசணும். பேச்சுலையே அந்த தோரணையிலே இருக்கணும். ஏற்றி இறக்கி பேசுறது, ரைமிங்காக பேசுறது, சிரிச்சுக்கிட்டே பேசுறது, ஓகேவா? இந்த மாதிரி பேசணும். அதைத்தான் வந்து சொல் வண்ணம் இருக்கணும் அப்படின்றத நன்னூல்ல பவனந்தி முனிவர் வந்து சொல்றாரு. நெக்ஸ்ட், ஆசிரியர் ஆகாதவர். டீச்சிங்கான திறமையே இருக்காது, நல்லா டீச் பண்ண மாட்டாங்க. ஓகேவா? ஒரு டீச்சர் இன்னொரு டீச்சரை பார்த்து ரொம்ப வந்து பொறாம வந்து படுவாங்க. ஓகேவா? நமக்கு இந்த மாதிரி ஸ்கூல் ரிலேட்டடாக நிறையா படம் எடுத்திருப்பாங்க. அதில் பார்த்தோம் அப்படின்னா நல்ல டீச்சர் ஒருத்தர் இருப்பார். அந்த டீச்சரை பார்த்து மற்ற டீச்சர்ஸ் எல்லாம் பொறாமப்படுவாங்க. அப்படி நல்ல டீச்சர்னா கண்டிப்பாக பொறாமப்பட மாட்டாங்க, தவறாக வழி நடத்த மாட்டாங்க. நெக்ஸ்ட்டு, நெகட்டிவாக வந்து பேச மாட்டாங்க. ஒரு படிக்காத பிள்ளைய கூட மோட்டிவேட் பண்ணி கொண்டு வந்தாங்க அப்படின்னா நல்ல டீச்சர். நெகட்டிவாக பேசுறது இல்லை நீ ஃபெயில் ஆயிருவ அப்படின்னு சொல்லி பயத்தை உருவாக்குறவங்க நல்ல டீச்சராக இருக்க மாட்டாங்க அப்படின்றத பவனந்தி முனிவர் சொல்லியிருக்காரு. நெக்ஸ்ட்டு, நல்ல மாணவர்களோட இயல்புகள் கொடுத்துருக்காங்க. நல்ல மாணவர்களையே மூணு விதமாக வந்து பிரிக்கலாம். தலை மாணாக்கர், இடை மாணாக்கர், கடை மாணாக்கர். தலை மாணாக்கர்னா யார் அப்படின்னா, டீச்சர் சொல்கிறப்ப அவங்களே இமேஜின் பண்ணுவாங்க. ஓ, இந்த மாதிரி தான், இந்த மாதிரி நம்ம ஏற்கனவே ஒன்று கேள்விப்பட்டிருக்கோம், நம்ம வீட்டு பக்கத்தில் இப்படி நடந்துச்சு, இது நியூஸில் இப்படி பார்த்தோம் அப்படின்னு சொல்லி நிறையா சிந்திக்கிறவங்க. டீச்சர் சொல்கிறப்ப டக்கு டக்கு டக்குன்னு புரிஞ்சுக்குவாங்க. நிறையா டீச்சர் சொல்லித்தரதை நிறையா ரிவிஷன் பண்ணுவாங்க. எக்ஸ்ட்ரா பாயிண்ட்ஸ் எல்லாம் அவங்க வந்து கிரியேட் பண்ணுவாங்க டீச்சர் சொல்லாமலே. இந்த மாதிரி இருக்கிறவங்க எல்லாருமே தலை மாணாக்கர். இடை மாணாக்கர் அப்படின்றது எப்படி அப்படின்னா, நல்லா ரொம்ப டேலண்டடாகவும் இருக்க மாட்டாங்க, ரொம்ப மக்காவும் இருக்க மாட்டாங்க. இடையில அங்கிட்டும் இல்லாமல் இங்கிட்டும் இல்லாமல் இடையில இருக்கிறவங்க இடை மாணாக்கர். டீச்சர் சொல்லித்தரதை மட்டும் அப்படியே படிச்சு அப்படியே எழுதுவாங்க. இவங்க இடை மாணாக்கர். கடை மாணாக்கர் அப்படின்றவங்க எப்படி அப்படின்னா, டீச்சர் சொல்லித்தரதை கேட்கவே மாட்டாங்க. ஓகேவா? அவங்க சொல்லித்தரதை கேட்கறது இல்லை, அப்படியே கேட்டாலுமே அது அவங்களுக்கு மறந்துடும், சிந்தனையில இருக்காது. அந்த ஸ்டூடெண்ட்ஸ்க்கான இயல்புலேயே இல்லாமல் ரொம்ப அந்த 35 மார்க் எடுக்கிறத விட கொஞ்சம் கீழே இருக்கிறவங்கெல்லாம் கடை மாணாக்கர் அப்படின்றத சொல்றாங்க. ஓகேவா? நெக்ஸ்ட்டு, மாணாக்கர் ஆகாதவர் இயல்புகள் அப்படின்னா என்ன அப்படின்னா, படிக்கிறதுக்கே பயப்படுவாங்க. ஒரு சில பிள்ளைகளெல்லாம் பார்த்தோம் அப்படின்னா ஒரு சப்ஜெக்ட் ரெண்டு சப்ஜெக்ட் படிக்கலைன்னா பிரச்சனை இல்லை, அந்த படிப்பு அப்படின்னாலே ஒரு வெறுப்பாகவே இருக்கும். அவங்கெல்லாம் மாணாக்கர் அப்படின்றதுக்கே தகுதி இல்லாதவங்க. நூல்களை கண்டு அஞ்சி தடுமாறுபவனை மாணாக்கர் ஆகாதவர் என பவனந்தி முனிவர் கூறுகிறார். ஓகேவா? புக்ஸ்னாலே ஒரு வெறுப்பு தான் இருக்கும். Not interested வந்து not interesting in books அப்படின்றத நான் வந்து எனக்கு புரிஞ்ச மாதிரி எழுதியிருப்பேன். ஓகேவா? நெக்ஸ்ட் ஆசிரியர் மாணாக்கர் உறவு அப்படின்றது எப்படி இருக்கணும் அப்படின்னா நல்ல ஒரு ஃப்ரெண்ட்லியான ஒரு ரிலேஷன்ஷிப்பாக இருக்கணும். அதே மாதிரி மாணவருக்கு கொடுக்கக்கூடிய மாணவிக்கு கொடுக்கக்கூடிய மரியாதையை டீச்சர் கொடுக்கணும், டீச்சருக்கு கொடுக்கக்கூடிய மரியாதையை ஸ்டூடெண்ட்ஸும் கொடுக்கணும். ஓகேவா? ஃப்ரெண்ட்ஷிப்பாக ஃப்ரெண்ட்லியாக இருந்தாலுமே மரியாதை அப்படின்றது இருக்கணும். ஓகேவா? நார்மலாக நம்ம ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஏஜ் ஃப்ரெண்ட்ஸுக்கிட்ட நம்ம பிஹேவ் பண்ணுறது வேறையாக இருக்கும், வா போன்னு பேசுறது. ஆனால் டீச்சர்கிட்ட ஃப்ரெண்ட்லியாக இருக்கும்னு மரியாதை குறைவாக அந்த மாதிரிலாம் நம்ம வந்து நடந்துக்க கூடாது. அதே தான் டீச்சருக்கும் அப்படின்றத சொல்றாங்க. மரியாதையும் இருக்கணும், நட்பும் இருக்கணும். ஓகேவா? நெக்ஸ்ட் நூலின் மாண்பு அப்படின்னு பாக்குறப்ப அறியாமையை நீக்கி அறிவை வளர்க்கக்கூடியதாக ஒரு புக்கு வந்து இருக்கணும். ஒரு புக்கு படிக்கிறோம் அப்படின்னா அதுல இருந்து ஒரு மினிமம் ஒரு கருத்தாவது நம்ம மனசுல வந்து பதியணும், நம்ம வாழ்க்கையை வந்து மாத்தணும். அறியாமையை நீக்கக்கூடியதாகவும் அறிவை வளர்க்கக்கூடியதாகவும் இருக்க வேண்டும். ஓகேவா? அடுத்து மனக்கோணலை நீக்க வேண்டும். நம்ம மனசுல ஏதாவது இருக்கக்கூடிய ஐயங்களை, நமக்கு நிறைய பிரச்சனைகள் நிறைய கவலைகள் இருந்தாலும் ஏதாவது ஒண்ணு ஒரு பிரச்சனைக்கு நமக்கு தீர்வு சொல்லக்கூடிய விதத்துல புத்தகங்கள் இருக்கணும். புக்ஸ் அப்படின்னா எல்லா புக்ஸுமே நல்ல புக்ஸும் கிடையாது, நிறைய தப்பான புத்தகங்களும் இருக்கு. நமக்கு தேவையான புத்தகங்கள், நமக்கு ஒரு கருத்தை சொல்லக்கூடிய புத்தகங்களா இருந்துச்சு அப்படின்னா அது நல்ல புத்தகங்களா இருக்கும். நெக்ஸ்ட் கற்றல் முறையை பத்தி சொல்லியிருக்காங்க. பல முறை படித்தல். இப்போ நம்ம படிக்கிறோம், இப்போ நம்ம TNPSC அல்லது TET பரீட்சைக்கே படிச்சுட்டே இருக்கணும்னு வச்சுக்கோங்களேன். நம்ம ஒரு தடவை படிச்சா உடனே ஸ்டோர் ஆயிராது, அப்பைக்கு மட்டும் ஞாபகம் இருக்கணும். திரும்ப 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 என்ன பண்ணணும் அப்படின்னா ரிவிஷன் பண்ணிக்கிட்டே இருக்கணும். நிறையா பிள்ளைகளை நான் பார்க்குறப்ப என்ன சொல்லுவாங்கன்னா, எப்படி நீங்கள் ஞாபகம் வச்சுக்கிறீங்க, எப்படி நீங்கள் மார்க் எடுத்தீங்க அப்படின்னு கேட்பாங்க. அப்போ நான் சொல்லக்கூடியது என்னவா இருக்கணும்னா திரும்ப திரும்ப படிக்கணும். இயராக இருக்கட்டும், டேட்டா இருக்கட்டும், அல்லது எந்த ஒரு போயமாக இருந்தாலும் என்ன செய்யணும் அப்படின்னா திரும்ப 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 ரிவிஷன் பண்ணால் மட்டும்தான் நமக்கு நல்லா ஸ்டோர் ஆகும். அதே மாதிரி நமக்கு எப்போ கேட்டாலும் மறந்தே போகாது. ஓகேவா? இதை பற்றி சொல்லக்கூடிய நூலும் நன்னூல் தான். டீச்சர் சொல்லித்தரது மூலமாக இப்போ நானே கிளாஸ் எடுத்து நோட்ஸ் கொடுக்குறேன் அப்படின்னா உங்களுக்கு கால் பகுதி புரியும். நீங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட டிஸ்கஸ் பண்ணி படிக்கிறப்ப அப்போ ஒரு கால் பகுதி பிடிக்கும். டீச்சர் டீச் பண்ணுறப்ப எவ்வளோ பகுதி பிடிக்கும் அப்படின்னா அரை பகுதி வந்து மண்டையில் வந்து ஏறும். ஓகேவா? அப்போ ஒரு முழு வட்டத்தில் நம்மளோட எஃபர்ட் வந்து எவ்வளவு இருக்கணும் அப்படின்னா டிஸ்கஷனுக்கு கால் பகுதி இருக்கணும், டீச்சர்கள்ட்ட இருந்து நம்ம தனியாக கேட்கணும், நம்ம மற்றவங்களுக்கு சொல்லித்தரணும்னு சொல்லி இந்த ஒரு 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 வட்டத்தை அரை அரையாகவும் கால் பகுதி கால் பகுதியாகவும் பிரித்து சொல்லக்கூடிய நூல் எது அப்படின்னா நன்னூல். நெக்ஸ்ட் சிலப்பதிகாரமும் மணிமேகலையும் பார்க்கலாம். காப்பிய மரபில் முதன்மையான இடம் பெற்ற நூல் எது அப்படின்னா சிலப்பதிகாரம். காப்பிய மரபில் முதன்மையான இடம் பெற்ற நூல் சிலப்பதிகாரம். கோவலனின் மூதாதையர் கடலில் செல்லும் போது படகு கவிழும் போது மணிமேகலா தெய்வம் காப்பாற்றும். நமக்கு இந்த கதையெல்லாம் நான் உங்களுக்கு வந்து சொல்லியிருப்பேன். எதுல சொல்லியிருப்பேன்? இலக்கியம், தமிழ் இலக்கியங்கள்னு சொல்லி தனியாக வீடியோ போட்டிருப்பேன். அதுல கோவலன் கண்ணகியோட அந்த ஸ்டோரியெல்லாம் வரும். கோவலன் தான் அந்த அவருக்கு பிறந்த அந்த பெண் குழந்தைக்கு, அதாவது கோவலனுக்கும் மாதவிக்கும் பிறந்த அந்த பெண் குழந்தைக்கு மணிமேகலை அப்படின்னு சொல்லி பேர் வச்சிருப்பாரு. ஏன் வச்சிருப்பாருன்னா, அவர் கடல்ல பயணம் செய்யறப்ப ஒரு இயற்கை சீற்றத்தினால அவருக்கு வந்து கடலுக்குள்ள மூழ்க வேண்டிய ஒரு அபாயம் வந்து வரும். அப்போ கோவலன் என்ன செய்வார்னா, அவங்க குல தெய்வம் அந்த மணிமேகலா தெய்வத்துக்கிட்ட வேண்டுவாரு. அந்த மணிமேகலா தெய்வம் வந்து அவரை காப்பாத்தும். இந்த நன்றியை திருப்பி செலுத்தக்கூடிய விதமா நன்றி மறவாதவரா அவரோட பெண் குழந்தைக்கு மணிமேகலை அப்படின்னு சொல்லி அந்த தெய்வத்தோட பேரை வந்து வைப்பாரு. இது நமக்கு தெரிஞ்சிருக்கும். ஓகேவா? செய் நன்றி மறவாதவர் அப்படின்னா கோவலனை நம்ம ஒரு பெஸ்ட் எக்ஸாம்பிளா சொல்லலாம். கோவலன் மாதவி மகள் தான் மணிமேகலை. மணிமேகலா அந்த தெய்வம் வந்து காப்பாத்துனதுனால மகளுக்கு அந்த பேரை வந்து வச்சிருப்பாரு. ஓகேவா? சிலப்பதிகாரத்திலையும் மணிமேகலையிலையும் இது நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய முக்கியமான பாயிண்ட்ஸ். நெக்ஸ்ட், கோவலன் ஒழுக்க பிறழ்வினால், அதாவது கோவலனுக்கும் கண்ணகிக்கும் தானே ஃபர்ஸ்ட் மேரேஜ் ஆயிருக்கும். அவர் இடையில மாதவியை பார்த்து அவங்க மேல ஆசைப்பட்டு அவங்கள கல்யாணம் முடிக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணத்துல வந்து கண்ணகியை விட்டுட்டு போயிடுவார். ஓகேவா? இந்த மாதிரி கட்டின மனைவிக்கு அவர் துரோகம் பண்ணிட்டாரு, விட்டுட்டு போயிட்டாரு. இந்த மாதிரி இவர் ஒழுக்கத்துல இருந்து தவறுனதுனால என்னென்னலாம் நடந்துச்சுன்னு பாருங்களேன். அவரோட இல்லற வாழ்க்கையே நாசமா போயிருச்சு. ஓகேவா? மாதவி கூட குறிப்பிட்ட காலம்தான் வாழ்ந்திருப்பாரு. அதுலயுமே அவங்களுக்குள்ளேயும் ஒரு பிரிவு வந்து வந்துடும். இது நம்ம படிச்சிருப்போம். இப்ப இல்லற வாழ்க்கை முதல் மனைவி கூடயும் அவர் நல்லா வாழல, ரெண்டாவது மனைவி கூடயும் அவர் நல்லா வந்து வாழல. பெற்றோர்கள் துறவரம் பூண்டிருப்பாங்க. மாதவியோட அம்மா நம்ம பார்த்திருப்போம்ல, சித்ரா தேவியெல்லாம் என்ன செஞ்சிருப்பாங்க, துறவரத்துக்குள்ள வந்திருப்பாங்க. மாதவி தீ குளிச்சிருப்பா. ஓகேவா? மாதவி தீ குளிப்பு, ஃபைனலா மாதவி தீ குளிப்பு. கவுந்தியடிகள் வடக்கே உயிர் நீத்தார். பாண்டியன் கொல்தல் நமக்கு தெரியும்ல, சிலம்பு விற்க போறப்ப என்ன ஆயிரும், பாண்டியனே கோவலனை வந்து கொன்றிருப்பாரு. அதாவது அவர் சொன்ன அந்த வார்த்தை அதுதான் வந்து என்ன ஆயிருச்சு அப்படின்னா அவங்களுக்கு வந்து ஒரு முடிவாவே போயிருச்சு. மதுரையே அழிஞ்சிருச்சு. இப்ப இத்தனை பேரோட வாழ்க்கையும் வந்து என்ன ஆயிருச்சு அப்படின்னா இவரோட ஒழுக்கம் அதுல இருந்து தவறுனதுனால அப்படின்றத சொல்லியிருக்காங்க. இது எல்லாம் பத்தாதுன்னு நமக்கு தெரியும், கோவலன் வந்து ஒரு பெரிய பணக்காரர், பெரிய வணிகர். இவங்க அம்மா அப்பா எல்லாருமே ஃபேமிலியாவே பெரிய பணக்காரவங்க. அவங்களோட செல்வம் எல்லாமே தீர்ந்திருக்கும். இது எல்லாமே என்ன சொல்றாங்கன்னா கோவலனோட ஒழுக்க பிறழ்வினால் நடந்த நிகழ்வுகள். நெக்ஸ்ட், அறநெறியை விட்டு வழிநெழுவி செல்பவர்களை பூதம் பழிவாங்கும் என கூறும் நூல் பூத சதுக்கம். ஓகேவா? நல்லதை செய்யறதை விட்டுட்டு கெட்ட வழியில போனாங்க அப்படின்னா அவங்கள பூதம் வந்து பழிவாங்கும், அந்த மாதிரி சொல்லக்கூடிய நூல் பூத சதுக்கம். என்ன நூல்? பூத சதுக்கம். நெக்ஸ்ட் மணிமேகலையை பத்தி பார்க்கலாம். மணிமேகலையில என்னென்ன முக்கியமான பாயிண்ட்ஸ் இருக்குன்னு. பசிப்பினி பல குற்றங்களுக்கு காரணம் நம்ம பார்த்திருப்போம். பசியை பிணியாக உருவகம் செய்த நூல் எது அப்படின்னா மணிமேகலை. நமக்கு தெரியும் பசின்றது ஒரு நோய் அப்படின்னு சொல்லக்கூடிய நூல் மணிமேகலை. ஓகேவா? பசிப்பிணி பல குற்றங்களுக்கு காரணம். பசிக்குது, காசு இல்லை அப்படின்னா ஆட்டோமேட்டிக்கா என்னதான் செய்வாங்க, பசியை கண்ட்ரோல் பண்ண முடியாம சாப்பாடு இருக்கக்கூடிய இடத்துல திருட ஆரம்பிப்பாங்க. அப்போ பல குற்றங்களுக்கு காரணம் என்ன அப்படின்னா பசி பிணி. ஓகேவா? பசியால் யாரும் வாடக்கூடாது அப்படின்னு சொல்லக்கூடிய நூலும் மணிமேகலை. நிறையா நூல்ல சொன்னாலும் இதுலேயும் வந்து சொல்லியிருக்காங்க. குற்றம் நடைபெற அடிப்படை காரணம் என்ன என கண்டுபிடித்தால் மட்டுமே குற்றத்தை தடுக்க முடியும் என கூறியவர் மணிமேகலை. ஓகேவா? ஒரு குற்றம், ஒரு தப்பு நடக்குது அப்படின்னா அந்த தப்பு நடந்ததுக்கு அடிப்படை காரணம் என்ன அந்த அந்த காரணத்தை கண்டுபிடிச்சு நீ மேலும் அதை வளராம தடுக்கணும், அந்த குற்றத்தை தடுக்கணும் அப்படின்னு சொல்லக்கூடியது நூல் எது அப்படின்னா மணிமேகலை. நெக்ஸ்ட் நம்ம பார்க்கக்கூடியது சீவக சிந்தாமணி. தமிழில் விருத்தப்பாவில் தோன்றிய முதல் காப்பியம் சீவக சிந்தாமணி. இது நமக்கு தெரியும். விருத்தப்பாவில் நிறையா நூல்கள் இருந்தாலும் முதல் காப்பியமா விருத்தப்பாவில் வந்தது சீவக சிந்தாமணி. சமண சமய கருத்துக்களை நிறைய அந்த கருத்துக்கள் தான் இடம்பெற்றிருக்கும் சீவக சிந்தாமணியில. ஓகேவா? புத்த சமயமா இருக்கணும், சமண சமயமா இருக்கணும். ஐம்பெருங்காப்பியங்கள், ஐஞ்சிருங்காப்பியங்கள். அதுல சீவக சிந்தாமணி அப்படின்றது என்ன சமயம் சார்ந்தது அப்படின்னா சமண சமய கருத்துகள் நிறைந்தது. இந்த நூலை தொகுத்தவர் திருத்தக்க தேவர். இவர் சோழ மரபை சேர்ந்தவர். மந்தி குரங்கு அங்க வந்து நம்ம கொடுத்துருப்பாங்க. ஆண் பெண் உறவுகள் வந்து இருக்கிறப்ப மந்தி குரங்கு அப்படின்றத கொடுத்துருப்பாங்க. நெக்ஸ்ட் வளையாபதி குண்டலகேசி, இது வந்து பார்க்கணும். இது வந்து முக்கியமான ஒரு 1 மார்க். எந்த நூலில் இடம்பெற்றிருக்கு அப்படின்னு சொல்லி கேட்டிருப்பாங்க. பொய் கூறக்கூடாது, புறங்கூறக்கூடாது, யாரையும் இகழக்கூடாது, தீயவற்றை செய்யக்கூடாது, கள்வருடன் நட்பு கூடாது, களவு கூடாது என கூறக்கூடிய நூல் எது அப்படின்னா வளையாபதி. ஓகேவா? பொய் கூறக்கூடாது, புறங்கூறக்கூடாது, யாரையும் இகழக்கூடாது, தீயவற்றை செய்யக்கூடாது, கள்வருடன் நட்பு கூடாது, களவு கூடாது என கூறப்படக்கூடிய நூல் எது அப்படின்னா வளையாபதி. இது கண்டிப்பா வந்து தெரிஞ்சுக்கணும். நெக்ஸ்ட் கம்பராமாயணத்துல நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது அப்படின்னா நம்ம கம்பராமாயணம் தனியா இலக்கியத்திலையும் படிச்சிருப்போம். இங்கே ஒரு 2 பாயிண்ட் வந்து பார்க்கலாம். சோழ பேரரசு காலத்தில் தோன்றிய காப்பியங்கள் அப்படின்னா கம்பராமாயணம், பெரிய புராணம். சோழர்களோட காலத்துல வந்த காப்பியங்கள் தான் கம்பராமாயணமும் பெரிய புராணமும். பழுத்த மரம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஏரியாவை எந்த ஏரியாவை சொல்லுவாங்கன்னா அயோத்தி மாநகர். பழுத்த மரமே அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த பகுதி அப்படின்னா அயோத்தி மாநகர். நெக்ஸ்ட் வில்லி பாரதம் காட்டும் அறம் அப்படின்னா ஹிந்தி மொழியில் உள்ள மகாபாரதத்தை வடமொழியில் வியாசர் வந்து எழுதியிருப்பாரு. அதை அடிப்படையாக வச்சுதான் தமிழ் மொழியில வில்லி புத்தூரார் பாரதம் அப்படின்ற ஒரு நூலை வந்து எழுதியிருப்பாரு. ஓகேவா? வியாசர் வடமொழியில எழுதியிருப்பாரு, தமிழ்ல வில்லி புத்தூரார் பாரதம் வந்து எழுதியிருப்பாரு. ஓகேவா? வில்லி பாரதம் அப்படின்றது மகாபாரதத்தை தான் பாரதம் அப்படின்னு சொல்றாங்க. ஹிந்தி மொழியில இருந்ததை வடமொழியிலையும் தமிழ் மொழியிலையும் எழுதியிருக்காங்க. அது யார் யாருன்றது முக்கியம். நெக்ஸ்ட் வந்து பாருங்களேன், குறுந்தொகை அப்படின்றது அகநூல். குறுந்தொகை அகநூல். வாக்கு தவறாமைக்கு ஒரு சிறந்த உதாரணம் அப்படின்னா தசரதர். வாக்கு தவறாமை தசரதர். செயல் வீரர் யாரு? அனுமன். நமக்கே தெரியும், செயல் வீரர் அனுமன். நட்புக்கு இலக்கணம் குகன். நட்புக்கு இலக்கணம் குகன். விருந்து அப்படின்னா சபரி. விருந்து அப்படின்னா சபரி. பீமன் பலசாலி, தருமன் பொறுமைக்கு உதாரணம், அர்ச்சுனன் வில்லாற்றல், துரியோதனன் பொறாமை. பீமன் அப்படின்னா பலசாலி, தருமனுக்கு பொறுமை, அர்ச்சுனன் வில்லாற்றல், துரியோதனன் பொறாமை. நெக்ஸ்ட் ராமணன் சீதை. அந்தந்த எப்படி சொல்றது, ராமருக்கோட ஒய்ஃபு சீதை. ராவணனோட அவங்க வந்து உறவு வந்து என்னன்னா மண்டோதரி. ஓகேவா, மண்டோதரி. பாண்டு அப்படின்னா குந்தி. திருதராட்டினன் அப்படின்னா காந்தாரி. திருதராட்டிரன் காந்தாரி. ஓகேவா, இதெல்லாம் நமக்கு இந்த Ethics புக்கில் இருக்கக்கூடிய முக்கியமான பாயிண்ட்ஸு. இதோட இந்த செகண்ட் பார்ட் வந்து முடிஞ்சிருச்சு. மூணாவது பார்ட்டில் முக்கியமான மேற்கோள்கள் எல்லாத்தையும் நம்ம பார்க்கலாம். புறநானூரில் என்ன மேற்கோள்கள் இருக்குது, நற்றிணையில் என்ன மேற்கோள் இருக்குது அப்படின்றத மேற்கோள்கள்லாம் நம்ம தனியாக வந்து ஒரு வீடியோவில் வந்து பார்க்கலாம். இதோட செகண்ட் பார்ட் வந்து முடிஞ்சிருச்சு. இப்போ பார்த்த இந்த சின்ன பகுதியிலிருந்து நான் ரெண்டு சிம்பிளான கொஸ்டின் வந்து கேட்குறேன். அந்த ரெண்டு கொஸ்டினுக்குரிய ஆன்சரையும் வீடியோவுக்கு கீழே கமெண்ட்ல வந்து கொடுங்க. ஃபர்ஸ்ட் கொஸ்டின், தமிழில் விருத்தப்பாவில் தோன்றிய முதல் காப்பியம் எது? தமிழில் விருத்தப்பாவில் தோன்றிய முதல் காப்பியம் எது? ரெண்டாவது கொஸ்டின், நாலடியார் என்ற நூலை தொகுத்தவர் யார்? நாலடியார் என்ற நூலை தொகுத்தவர் யார்? இது ரெண்டாவது கொஸ்டின். இந்த ரெண்டு கொஸ்டினுக்குரிய ஆன்சரையும் வீடியோக்கு கீழே கமெண்ட்ல வந்து கொடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.